எப்பயுமே பார்த்தீங்கன்னா எங்களோட வீட்டை ஒரு பெரிய விருந்து ஒன்று நடக்கும்.
போடுங்க சாப்பாட்டு.
ம்.
இப்ப எனக்கு அந்த மாடு கொண்டாங்க.
ஆமாம், கறி காணுமோ? அதை எடுத்தோன்னு.
ம்.
ஹாய் காயோஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் காயந்தன்
அம்மா அண்ணி
அண்ணி
அண்ணி. ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா அம்மா எங்கே நிற்கிறோம்?
வீட்டு
நாங்கள் வீட்டா நிற்கிறோம்.
எங்களோட வீட்டை வந்து நிற்கிறோம். அதே மாதிரி என்னட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வந்து ஒரு சந்தோஷமான ஒரு நாள் ஒன்று சொல்லலாம். என்ன சந்தோஷமான நாள் என்று சொல்லாமல் என்னென்னு சொல்கிறோம், இன்றைக்கு பெரிய ஒரு விருந்துன்னு சொல்லலாம்.
ம் விருந்துன்னு சொல்லலாமோ?
எங்களோட வீட்டை வந்து உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா எங்களோட வீட்டை ஒரு பெரிய விருந்து ஒன்று நடக்குது. அது என்ன விருந்துண்டு யார் மூலமாக ஏற்பாடு செய்து இருக்குன்னு நாங்கள் இப்போ சொல்லுவோமோ பிறகு சொல்லுவோமோ?
நாங்கள் சாப்பிட
சாப்பிட சொல்லுவோம். சாப்பிட முடிச்சோன்னே சொல்லுவோமா?
ம் இல்லை இல்லை, சாப்பிடு கொண்டு இடையில வரைக்கும் சொல்லுவோம்.
இடையில சொல்லக்கூடாது. நாங்கள் இப்போ இதுலேயே ஆரம்பிப்போம்.
இல்லை நாங்கள் இதுலேயே சொன்னாலும் பிரச்சனை இல்லையா?
சரி, இப்பயே சொல்லுவோம். பார்த்தீங்கன்னா கனடாவில் இருக்கிற சிவாண்ணாண்ட ஃபேமிலி, அதாவது சிவாண்ணா வந்து நேற்று கதைச்சிருந்தார். கதைச்சு சொல்லியிருந்தார், தம்பி இப்படி ஒரு காசு கொஞ்சம் போட்டிருக்கேன், வடிவா அவங்களோட வீட்டில் அவங்களோட அம்மாக்கள் நீங்கள் எல்லாருமே வந்து வடிவா போட்டு வடிவா சாப்பிட்டு ஒரு வீடியோ ஒன்று எங்களுக்கு வந்து அனுப்பி வைங்களோண்டு, அனுப்பி வைங்களோண்டு இல்லை வீடியோ ஒன்று செய்து போடுங்கன்னு சொல்லியிருந்தார். அப்போ அதுக்கு அம்மையை வந்து ஓகே நானும் கேட்டேன், என்ன பர்த்டே ஆச்சுன்னு சொல்ல, இல்லை நீங்கள் எனக்கு அனுப்பணும் போல இருந்துச்சு, நீங்கள் செய்து வடிவா எல்லாம் வடிவா சாப்பிடுங்கன்னு சொல்லியிருந்தேன்.
ம்
ஓகே, அதுக்கு அம்மையை வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்களோட வீட்டை வந்து அண்ணி அம்மா அடுத்தது சித்தியாக்கள் எல்லாருமா வந்து சேர்ந்து சமைச்ச ஒரு சாப்பாடு, அதாவது ஒரு பெரிய விருந்துன்னு சொல்லாமல் நம்ம ஃபஸ்ட் டைம் வந்து நாங்கள் இப்படி அம்மம்மாக்கள் எல்லாம் இதில் வச்சு வந்து சாப்பிட போகிறோம். என்ன சாப்பிட போகிறோம்.
சாப்பிட போகிறோமோ?
ஓகே, தொடர்ச்சியாக வந்து வீடியோ பாருங்கள். அதுக்கு முதல் வந்து உண்மைக்குமே எங்களில் ஒரு ஒரு ஒருத்த எங்களோட குடும்பத்தில் ஒரு ஆள் மாதிரி தான் நாங்கள் நினைக்கிறோம். நாங்கள் அவங்களோட குடும்பத்தையுமே
உண்மையிலே அவரை நல்ல இதை விசுவாசமாக தான் நாங்களே வந்து இயங்கியிருக்கோம். நாங்கள் என்ன காய்க்கிறீங்களோ காய்க்கிறோன்னு கேட்குறாங்கல்ல.
அம்மாங்களுக்கு பொதுவாக வந்து எங்களோட கதைக்கிறாங்கல்ல, அவங்களுமே ஒரு முக்கிய பிடிச்ச ஒரு சந்தோஷம்.
உண்மையான இந்த ஃபேமிலி எனக்கு பிடிக்கும் ஃபுல்லாக. எங்களோட வீட்டெல்லாம் வந்தது தானே என்ன?
வீட்டையெல்லாம் அந்த அக்கா அந்த அண்ணா அடுத்தது மகள் எல்லாருமே வந்து வந்தது.
ஆ
இந்த டைம்ல கொஞ்சம் மிஸ் பண்றோம்
ம்
யாரு அவையில வந்து மிஸ் பண்ணுறீங்களே.
அவிய
ஓகே, நாங்களும் எல்லாருமா தான் மிஸ் பண்ணுறோம். ஓகே, அடுத்த வருஷம் வந்து வருவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி என்ன வழியாக தெரியல.
உண்மையாப்போ
ஓ, ஒரு வருஷம் சொல்லிட்டேக்கு வந்து வாரது தானே.
ஓ
சில சரி வசதிகளை பொறுத்து வருவினம், சில பேர் வராமையும் இருப்பினம். அடுத்த வருஷமும் வருவினம், அடுத்த வருஷத்துக்கு அடுத்த வருஷமும் வருவினம்.
ம்
ஓகே, அது வந்து அவங்க சாய்ஸ் என்னம்மா. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் சாப்பிட்ற சைஸை பார்ப்போம். என்ன சாப்பிட்ற பார்ப்போம்.
சாப்பிட்றப்பா
ஓகே, தொடர்ச்சியாக வந்து வீடியோ பாருங்கள். அதுக்கு முதல்ல வந்து எங்களோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பட்டன் கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து வடிவாக சமைச்சு கிடக்கு. சாப்பாட்டுக்கு வந்து பாதுகாப்பாக விட்டு கிடக்கு. யாருன்னு பார்த்தீங்கன்னா எங்களோட அம்மா வந்து பாதுகாப்பாக வச்சு கிடக்கு.
பார்த்தீங்கன்னா அம்மம்மா அம்மம்மா வீட்டுக்கிறாரு.
சரியோ, என்ன காகங்கள் வந்து இருந்தாலும் பிரச்சனை இந்த வழியா. ஓகே, இப்போ வந்து நாங்கள் தொடர்ச்சியாக வந்து வீட்டை போகலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் சமைச்ச சாப்பாடு வந்து உங்களுக்கு காட்ட போகிறோம். சரியோ, என்னென்னு அம்மா நீங்களாம் சொல்லணும் ஃபஸ்ட்டுக்கா.
கோழி நீந்துது.
ம் கோழி நீந்துது.
இது நான் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வச்சுக்கிறேன்.
இது சோறு, சோறு சம்பா சோறு, இது சம்பல்.
சரியோ, எடுத்து சாப்பிட்றக்காண்டு. ம் ம்
இங்கே முட்டை பாருங்க, ஜொலி
முட்டையை குஞ்சு நிக்குதா?
இதுல வந்து சிக்கன் பொரிச்சு.
இல்ல, என்னன்னு சொன்னா இந்த முட்டை ஒரு கலரா கிடக்க, எனக்கு குஞ்சு நிக்கிற மாதிரி கிடக்குடா.
கொஞ்சம் நிக்குதே.
இது கத்திரிக்காய் வெள்ளைக்கறி.
இதை பாருங்க, இது தயிரெல்லாம் போட்டு செய்தது.
தயிரெல்லாம் போட்டு செய்தது.
இது ரஜிக்கறி பிரட்டி காட்டுங்க.
இது ரச்சி கறி.
என்ன நீங்கள் லட்சு?
அது எந்த கையை காட்டினா வடியா இருக்கு பாருங்க. இங்கே. தேனடா.
இது கடை குழம்பு மாதிரி.
இது என்ன சாப்பாடு?
இது பருப்பு.
இது
இது கத்திரிக்காய்
கத்திரிக்காய் வெள்ளைக்கறி.
இது எங்களோட சொதி இல்லாட்டி சாப்பிட மாட்டோம் மொத்தம்.
இது அம்மம்மா குடிக்கிறா கணி.
சரி ஆமா, இப்ப என்ன செய்ய போறீங்க நீங்கள்? சித்தி உழம்புங்க.
இப்ப சாப்பாடு கொடுக்கணும்.
அம்மா கிட்ட வாங்க, இங்க வாங்க, இதுல வாங்க.
போடுங்க எல்லாருக்கும்.
இருக்கடே தெரியுமா?
நீங்க
என்ன இதுல விடுங்க.
இந்த கோப்பை என்ன செய்வீங்க?
சரி, சாப்பிடலாம் விடுங்க, வடி வாயலாம்.
இது அடி.
அம்மம்மா விடுங்க, அம்மம்மா.
அதுல
ஓகே, இப்போ ஒரு ஒரு கோப்பையில வந்து நம்ம கொஞ்சமா போடுங்க. அம்மா வந்து சாப்பாடு போட்டு கொண்டு இருக்கு.
பெரியம்மா,
அண்ணி இருக்கும், அண்ணி இருக்கும்.
சின்ன கோப்பையை போடு, எனக்கு மாட்டேன். இங்க பாருங்க, இது புள்ள தெரியுமோ?
உங்களுக்கு போடு, இதுதான் உங்களுக்கு.
அண்ணா என்னென்ன சாப்பாடு? அண்ணா கறியை சொல்லுங்க.
அண்ணா சொல்லு வடிவா. அண்ணா சொல்லுங்க அண்ணா. போடுங்க சாப்பாட்டை. இப்ப எனக்கு அந்த மாடு வேண்டாம.
ஆமா, கறி காணுமோ? அதை எடுத்து கொண்டு அதுக்குள்ள போடுங்க. சரியா, ரைட், நீங்க போடுங்க.
கத்திரிக்காய் போடுங்க கொஞ்சம். முட்டை வைக்கிறீங்க, ஒரு 3 முட்டை வைங்க.
ஒரு ஆளுக்கு 2 முட்டை. என்ன ஒரு முட்டை வைக்கிறீங்க? மனச்சாட்சிங்களா?
சமைச்சாங்களுக்கு சாப்பாடு எதுவும் வைக்கிறீங்க.
அம்மா நான் பசிக்குது.
எனக்கு லெக் பீஸ் எல்லாம் வைங்க, இங்க வாங்க.
கொஞ்சம் தர வந்து பாத்தீங்கன்னா அப்பா வழுக்கிட்டு கொண்டீங்கன்னா அப்பா எங்க காட்டுவோமா?
Leg piece.
நான் கொஞ்சம் சத்தம் போடு, சத்தம் கேட்குமோ?
இந்த பொழுது சத்தம் போடு.
சேவல் எல்லாம் போகுது. நாங்க சமைக்கிற சாப்பிட்ற டைம்.
கோழி தானே?
அதான் சேவல் போகுது.
உனக்கு போடல இல்லையா? நீ சாப்பிட போட்டு போட்டோ பண்ண காட்டாடி.
இங்க கிட்ட வேண்டாம் அவசியம். இங்க பாருங்க, இது முட்டை, இது பருப்பு, இது வந்து இறைச்சி கறி, அங்கே வந்து கத்திரிக்காய் பொரியல் எல்லாம் கிடக்கு, கத்திரிக்காய் கறியெல்லாம் கிடக்கு. அதையும் காட்டுவோமா? ஆமா, வெங்காய சம்பளம் போடுங்க போடுங்க.
அது சுண்டரி ஏன் பட்டோன்னு
ஏ அப்ப சுண்டரி இதெல்லாம் அப்ப கறி.
அப்ப இன்றைக்கு எல்லாம் வெடிக்க போகுது.
அம்மம்மா போட்டு கொடுங்க. அம்மம்மா ஏன் நின்று சாப்பிடுறீங்க?
கலந்து எடுத்துன்னு வருமா?
ஆமா, அவன் நின்று தான் சாப்பிடுவேன் இன்னைக்கு.
அம்மா இரு.
அண்ணி நீங்களும் சொல்லுங்க அந்த சாப்பாட்டை பற்றி இருக்கா? அண்ணி இங்கே காட்டுங்க சாப்பாட்டை.
சமைச்ச எண்ணெயே சாப்பிட பிடிக்காது.
இல்ல, நீங்க சாப்பிட்ட
இங்க இங்கே காட்டுங்க.
பசிக்குது, சாப்பிட விடுங்க.
சாப்பிடுங்க, ஆ சரி சாப்பிடுவோம், ஆ சரி சாப்பிடுவோம்.
அண்ணா எங்க காட்டுங்க வடிவா.
அப்படியே சாப்பிடுங்க, நீங்க காட்டுங்க. அண்ணா இப்பதான் வெயிலால வந்த ஒரு கடையால அப்ப
அண்ணா கொஞ்சம் நேரம் கொடுங்க, சாப்பிடுங்க.
நல்லா இருக்கா? இங்க முட்டை சாப்பிடுற விதத்தை பாருங்க.
இங்க அப்பா வந்துட்டு அப்பா ரெண்டு மட்டும் அவசியம். அப்பா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
என்ன செய்றீங்க?
இப்போ வேலையில் வந்தேன்னா சாப்பிடுவோம்.
சாப்பிடுவோங்க.
தீத்தி வேண்டாம், வேண்டாம் வேண்டாம்.
நான் சாப்பிட்டேன்.
அக்கா பா அத்தானு குழம்பு.
கறி விடுதான்.
என்ன சுவா காணையில?
ஒன்றையும் சாப்பிடண்ணா.
ஓ.
அப்பா முதல்ல ஒரு முட்டையை எடுத்துட்டீங்க போல இருக்கு. என்ன மனம் சொல்லுது. இது கொஞ்சம் கரண்டி தான் கொஞ்சம்.
இப்போ அம்மா தான் நடக்குது.
லெக் பீஸ் கொஞ்சம் ஆமா போடுங்க.
ஆமா சேவல் கூவுது நம்ம.
அது கோழியில காய்ச்சி
கறி விடும் குழம்பு கறி.
கோழியை தேடுது. டவுனுக்கான நீங்க
அதில் சோடிட்டு பாத்ரூம் அடிக்கணும்.
இந்த கௌசியம் கட்ட கொண்டாங்க இருக்கா? இங்கே வா, இந்த சாப்பாடு எப்படி இருக்குன்னு போட்டு.
கரெக்டாக.
நான் ஒரு படக்கூடாதா?
அப்பம்மா விருந்து ஒரு ஊருக்கு விடாது கறியை விடுங்க.
அம்மாக்கு ஒரு முட்டை.
இங்கே முட்டை அடிக்க பாருங்க.
அக்கா அம்மாவுக்கு விட்டு
எடுங்க கோப்பி இருக்கா தூக்குங்க இருக்கா.
ம் வரும் குழம்பு.
ம்.
கொண்டு வாங்க போய் கடைக்கு போய்.
நீங்கள் விடுதான்.
கிட்ட பிடிங்க.
ம்.
பாத்தீங்கன்னா பள்ளிக்கூடத்தால என்ன மேலே இல்லையா?
ம் தாங்க.
தம்பியா சாப்பிட மாட்டான்.
காசியம் காசியம்.
பாருங்க இல்லை சாப்பிடணும் வந்து தண்ணி புளிச்சிக்கிற கொஞ்சம் வச்சு நான் தெரியுமா? உழைக்குமோ நாக்கள்.
மரியாதை போத்தல.
ம்.
அண்ணி சாப்பிட்ற வடிவப்ப.
அண்ணி அண்ணா சொல்றான், அண்ணி சாப்பிட்ற
அம்மாங்க அம்மா.
தெரியும்.
அம்மாவை சொல்றா.
அம்மா பழங்க பெரிய சொல்றா.
அம்மா அப்படி இருக்கு சாப்பாடு?
அம்மா வரும்.
தலை தலை கட்ட பாருங்க அம்மா மாட்டேன்.
ம்.
கறி கூட இல்லை கறி.
அம்மா வந்து கறி சாப்பிடும்.
இந்தாங்க தண்ணி.
அம்மா ரச்சி சாப்பிட்ற இல்லையா?
ஏன்னா கறி விடையில.
அம்மம்மாக்கு ஆகாது.
அம்மா வட்டு கூட பார்க்காத கறி.
ஆமா ஏன் கறி விடையில? ஏன்
சாப்பிடுங்க.
பாட்ட மண்டே.
பெரியம்மா வாங்க.
நம்ம ரச்சி சாப்பிட வேணாம், புரிஞ்சுக்க மீன்களா புரிஞ்சு கொடுங்க அம்மா.
பெரியம்மா வந்துட்டு சாப்பிட வந்துட்டா நாங்க வடிவா கவனிக்கணும். பெரியம்மா சாப்பிடுவோம்.
கவனிக்க தேவையே இல்லை.
கொஞ்சமா கத்திரிக்காய் எல்லாம் முடுங்க.
அம்மாக்கு வந்து கத்தரிக்காய் கறி தான் பிடிக்குமா?
இரவுக்கு போடும்.
எனக்கு கத்திரிக்காய் தான் பிடிக்கும்.
அண்ணாக்களுக்கு சாப்பாடு எப்படி இருக்குண்ணா? நல்லா இருக்குதா? அண்ணா வந்து ரெண்டாம் தரம் இதோட சாப்பிட்டேன்.
அண்ணி சமைச்ச நல்லா.
ஐயோ பார்த்தீங்களா அண்ணி சாப்பிட வழியாக தானே நல்லா இருக்கும்.
பாத்தியா மனுஷக்கார சமைச்சோடய நல்லா இருக்கும். அப்படி உங்க
நான் சமைச்ச வழி.
அண்ணன் சும்மா சொன்ன சாப்பிட்றேன் எனக்கு.
மேம்படுத்தவே இல்லை.
ஆ சித்தின கோப்பையை வந்து காட்டுங்க கிட்ட வந்து என்ன பெருசானு பாருங்க.
கோப்பையில பெருசு பாரு.
சித்தி சின்ன தான் கணக்கு சாப்பிட.
சின்ன கோப்பை சாப்பிடா தோட்டம் இருக்கான்னு ரெண்டு மூணு சாப்பிடலாம்.
ஆ
ம்.
அம்மம்மா அந்த தலைமுறைக்கு என்ன ரகசியம்?
கருவேப்பிலை.
கருவேப்பிலை என்ன
அம்மாக்கு நான் வெந்தயம் பெருஞ்சி சின்ன சீரகம் எல்லாம் போட்டு வறுத்து காய்ச்சி
முதல்ல கட்டி கிடைக்கிறேன் தலைமுடி.
ஆ மோன
அம்மா முதல்ல கட்டியிருக்கோம் இப்ப முதல்ல.
இதை பார்த்துட்டு எல்லாரும் அப்படி செய்யுங்க.
கருவேப்பிலை நல்லெண்ணெய் வறுக்கும்.
நல்லெண்ணெய் வறுக்கிறே இல்லைங்க.
வறுத்துட்டு சுடாது. போனோட கடை போகும் வருது தனக்கு பசிக்கு வேணும்.
கடை அவ பண்பு
அதுக்கு நேரம் போச்சு.
அடி, அடி, அடிப்பா, பிரச்சனை இல்லை.
அதுவா?
அம்மா எப்படி இருக்கு? நீங்க சமைச்சது எப்படி இருக்கு?
அதுதான்.
என்ன சொல்லுது உங்களோட கறி?
தரமா இருக்குது. மருமோட நான் வாங்காச்சினவா கறி. முன்னால நின்றவா போய்.
சித்தி பேச போத என்ன நீ கூப்பிட்டு பாரு.
அடுத்த நாள் வீடியோ பாருங்க, அடுத்த சமைச்சது.
ஆனா என்ன கூட கிடக்கு கறி?
எண்ணெய் விட இல்லை, நாங்கள் என்ன கூட வாங்கினோம்.
கொழுப்பு.
வீடியோ பாருங்க.
ம். அதனாலே நான் வயிற்று
என்ன எவ்வளோ சாப்பிடுவோம்?
அண்ணா காடுறா படியா.
அப்ப என்ன வச்சு சாப்பிட்டு நோம்பலா சாப்பிடுவோம்.
எனக்கான எல்லாம்.
மேர் பிடிச்சு எனக்கு ரச்சி போடையில இல்ல எலும்பாங்க.
தாய் இருக்க வடையெல்லாம் எடுத்து கொடுக்கலாம்.
தனியா அது
ரெண்டு முட்டை சாப்பிட்டேன், ஒன்று விழுங்கிட்டேன்.
இங்க முட்டை சாப்பிடவே இல்லை எனக்கு.
ஒன்று விழுங்கிட்டேன்.
ஒன்று விழுங்கிட்டேன்.
முழுசா விழுங்கிட்டேன்.
நான் இந்த மேலுக்கு ரெண்டு கொடுத்தேன். நான் என்ன கொடுத்தேன்?
சத்தம் கேக்குது. என்ன சத்தம் கேக்குது?
அது போன் வருது எனக்கு எங்கட போன்.
போன் வேலை செய்யுது.
சாப்பாடு டைம் அவ சாப்பிடுது.
அதான் நிப்பாட்டி போட்டு தான் வந்தேன். திரும்ப ரிட்டர்ன் பண்ணி வந்தது.
அதை கொஞ்சம் காணிக்க போட்டுட்டு வாங்க. ஓகே, பாத்தீங்கன்னா இப்ப அண்ணி வந்து மூணாம் தரம். வேணா, என்ன எத்தனாம் தரம் மாமா?
மூன்று.
போய் போய் உண்மையிலேவா சாப்பிடுறது கொஞ்சம் கொஞ்சம் கிடையாது. அம்மா மாதிரி தான் சாப்பிடுறவா, கொஞ்சம் கொஞ்சம் தான்.
இங்க அம்மம்மா பாருங்க, சோறும் கத்திரிக்காய்.
அம்மா வெள்ளை கறியெல்லாம் சாப்பிடுறாங்க.
அம்மாவிலே நான் சாப்பிட்டேன்.
சித்தி வந்து சாப்பிட முடியும். ரெண்டாம் தான் போடுவோம் சித்தி.
இல்ல சாப்பிடவே இல்ல.
இதுல சாப்பிடுதான், இதுல 4 தடவை சாப்பிட்டா 5 பேர் சாப்பிட மாதிரி இருக்கும்.
நீ போய் சொல்ற நீ தெரியாத போ.
உங்க மலப்பாய் அம்மா கறி போட்டு தான் கொஞ்சம். அம்மா ஓகே எல்லாம். அம்மா என்ன இவ்வளோ சோறை போட்டு ஒன்றரை மணி நேரமா சாப்பிட்டு கொண்டு
அப்படிதான் சாப்பிடுவோம் கொஞ்சம். அம்மா ரம்பா.
அவன் இங்கே வாங்க பாப்போம்.
அம்மா ரம்பா.
என்ன?
அம்மா உப்பத்தை முதல்ல சரகடி.
ஆனா என்னவா இருந்தாலும் இதுக்கு கொஞ்சம் தலைமுடி கொட்டுப்பட்டு கருவேப்பிலை கொஞ்சம் வைக்கத்தான் போகணும் கூட.
அம்மா அப்பாக்கு ரம்பா மாதிரி.
சொதி சொதி குடிக்கல ஒரு தரம்.
சொதி சாப்பிடுங்க.
அது இரவுக்கு புட்டு போக்கு.
உண்மையிலேயே வந்து சந்தோஷமா இருக்கு. ஏன்னா அப்படி இல்லை ஒன்றா சேர்ந்து சாப்பிட உண்மையிலேயே ஒரு சந்தோஷமா இருக்கு. இல்லாட்டி நாங்கள் எப்ப இருந்து நான் ஒரு ஆள் ஒரு ஆள் தான் நாங்கள் இருந்து சாப்பிட்றோம். நாங்கள் அப்படி இல்லை குடும்பமாக சேர்ந்து
எல்லாரும் ஒண்ணா இருக்கிற ஃபேமிலியா இல்லாட்டி சாப்பாடை போட்டு எல்லாரும்
எல்லாம் சிக்கி சிக்கா போனேன் பார்த்து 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 சாப்பிட்றோம். இது வந்து எல்லாருமே சந்தோஷம். வீடியோ எடுக்கிறேன். ஓகே, அப்படி இருக்க அம்மாக்கு எப்படி இருக்கு? சந்தோஷமா இருக்கும். சித்திக்கு எப்படி இருக்கு?
சொல்ல வேணும்.
அம்மானே அம்மா அம்மா அப்படி இருக்கு அம்மா.
நான் கணக்காக ரெண்டு பேரும்
என்னண்டு?
கணக்காக ரெண்டு பேரும் சாப்பிட.
மரக்கறின்னு சொல்லி விடுங்க. இவ்வளவு மா மா இது கோழி முட்டை.
சாப்பிடு முட்டை நடக்கும்.
எக்ஸ்ட்ராவா கடலை வத்தல் காய்ச்சிருக்கும்.
ஓ, நீங்கள் சொல்லலையே எங்களுக்கு, எனக்கு தெரியாது.
அப்படி இல்லடா, நீ சொல்லே இல்லையே.
இல்லை, நீங்கள் சொன்னால் தான் எங்களுக்கு தெரியும்.
திடீர்னு சொன்ன, திடீர்னு சொன்னேன். இவ அஞ்சாறு நாளைக்கு முன்ன முன்கூட்டி சொன்னேன். எனக்கு அப்படித்தானே, என்னட்டாலும் அப்படி சொன்னா தான் நான் எல்லாம் கடலைகள் எல்லாம் பண்ணி ஊற போட்டு கத்தரிக்காய் பொரிச்சள்ளி வச்சு அப்புறம் விடிய காலம் எடுத்து அதை பிரட்டி காய்ச்சுறேன்.
முன்கூட்டி சொல்லணும். உண்மை. ஓகே, அப்படி இருக்கீங்க. ஓகே, நாங்களும் வந்து இதோட வந்து எல்லாம் ஃபுல்லாக வந்து எல்லாருமே வந்து சாப்பிட்டாச்சு.
நான் காய்ச்ச என்ன கொடுக்கணும்
இன்னும் ஒரு சிலர் வரே இல்லை. வந்தோன்னா தாங்க தாங்க போட்டு சாப்பிட்டுட்டு நாங்கள் இதோட வந்து எங்களோட வீடியோ முடிப்போம். நான் கடைசி அங்கே வச்சு வீடியோ முடிப்போம். ஓகே, பார்த்தீங்களாண்டா என்னங்கோ
கெட்டப்பெல்லாம் மாறிடு, கெட்டப்பெல்லாம் மாறிடு சாப்பிட்டோம்.
சாப்பிட்டு களைச்சி
கெட்டப் இல்லாம மாதிரி கலாய்ச்சி போட்டுது எங்களுக்கு. ஓகே, உண்மையாக பார்த்தீங்கன்னா ஆக்களை கொஞ்சம் வெயிலுக்கு விட்டுக்கிறோம். ஏன்னா கொஞ்சம் கிளியராக இருக்கணும், அப்போ தான் வருவி நம்ம வீடியோவுக்குமே.
கிளியரா இருக்க மாட்டேன். அப்படிதான் மருவினேன், கொஞ்சம் இதா இருந்தா தான் மருவினேன்.
ஓ,
பாத்தீங்களா சொல்லி காட்டு.
அதுக்காக வெயிலுக்கு விட்டு கிடக்குது. ஓகே, அந்த வகையில் பார்த்தீங்கன்னா மிகமே நல்ல மாதிரி வந்து எல்லாம் வடிவா எல்லாம் சாப்பிட்டு எல்லாம் திருப்தி தானே. நம்ம சாப்பாடு எல்லாம் 100% திருப்தி தானே.
ஓ ஓ மூச்சு
என்னால மூச்சு எடுக்கல.
அண்ணியால் மூச்சு எடுக்கிற அண்ணி வந்து 3 பேர் கிட்ட சாப்பிட்டா போல
எடுக்கலாங்க.
ஐயோ சும்மா சொல்லாதீங்க.
இருக்கு. ஓகே, அந்த வகையில் மேலே சிவண்ணாக்குமே மிகப்பெரிய நன்றி. நாங்களையும் வந்து thank you
நானும் சொல்றேன் thank you.
Thank you.
so much, நன்றி வணக்கம் அப்படி தான் சொல்லணுமே. நாங்கள் வந்து பெருசாக வந்து அதெல்லாம் கேட்க வேணாம்.
நாங்கள் முழுக்க கதைக்கணும் ஒரு ஒரு என்ன கதை.
கண்டிப்பாக அவங்களோட கதைக்கலாம் தானே, பிரச்சனை இல்லை. ஓகே, அப்படி இருக்க. ஓகே, சந்தோஷம். வேறு ஏதாவது சொல்ல போறீங்களா? வேறு கருத்துக்கள்?
ஒரு கருத்தும் நாங்கள் சொல்லிடல,
சாப்பாடெல்லாம் சரி நல்லா இருந்தது.
மீண்டும்
மேலே வந்து பிரச்சனை இல்லை.
நல்லா இருக்கு.
ஓகே, நல்லா இருந்தது.
மீண்டும் மீண்டும் உங்களுக்கு மனமார்ந்த நன்றி.
நன்றி.
நன்றிகள். ஓகே, சட்டியெல்லாம் பளிச்சு கிடக்குதான். ஓகே, அதெல்லாம் இருக்கட்டும். ஓகே, இதோட வந்து எங்களோட வீடியோ முடிச்சு கொடுக்குறோம். எங்களோட சேனலுக்கு பெஸ்ட் டைம் இருந்தீங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் ஒன்று கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் பெறும். அது மட்டும் இல்லாமல் வந்து நான் ஒரு வீடியோ ஒன்று போட்டேன், அந்த ஹெல்பிங் அதுவல் செய்கிற அதை பற்றி ஒரு சம்மந்தமாக ஒரு வீடியோ ஒன்று போனால் உண்மைக்குமே நிறைய பேர் கால் பண்ணியெல்லாம் எடுத்து தம்பி தான் வந்து ஒரு ஹெல்ப் பண்ணுறேன், அப்படி செய்கிறேன், இதை செய்கிறேன், நீங்கள் கொண்டு போய் தொடர்ச்சியாக வந்து இதை மட்டும் கைவிட்டுறாங்க அப்படி அப்படி எல்லாம் சொல்லி கொண்டு நிறைய பேர் சொன்னேன்னா உண்மைக்குமே அவங்க சொல்கிற கதைக்கிறதுலே எனக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் இல்லையா.
சொல்லி எந்த ஆறுதலும் எங்களுக்கு காணும் தானே அப்படி சொன்னது.
சிவானா கூட அந்த டைமில் வந்து அடுத்தெல்லாம் வடிவாக கதைச்சவங்க சிவானாலேருந்து சரிதான், இப்போ ஜெர்மனில் இருக்கிற ஒரு அண்ணா, நிறைய கொஞ்சம் பேர் கனடாவில், londan அப்படி இப்படின்னு கொஞ்சம் பேர் கதைச்சவங்க உண்மைக்குமே அவங்களுக்குமே மிகப்பெரிய நன்றி. நாங்கள் சோர்ந்து போனாலும் அவங்களும் வந்து சோற விட மாட்டாங்க.
சோற விட மாட்டேன், உண்மையில சோற விட மாட்டேன்.
அப்படி கண்டிப்பாக அப்படி ஒரு சந்தோஷம். ஓகே, அப்படி இருக்க ஓகே முடிச்சு விடுவோம் என்ன.
ஓ
ஓகே, பயாட்டிடுங்க.
பா.